தலைவா, நீர் சொல்லித்தானே வால்மீகி எழுதினான்.
ஆமா,
நாங்களெல்லாம் ராமாயணத்தை படிச்சுத்தான்
படிக்கணும். நான் கதைக்கு உள்ள இருந்தே வர்றவன்.
படிச்சவனுக்கே தெரியும் போது கதைக்கு உள்ள இருக்கவருக்கு தெரியாம இருக்குமா?
ஏ, எனக்கு தெரியாம இருக்குமாவா?
அப்ப சொல்லணும்.
ஆள பாரு, தெரியாம இருக்க மாதிரி கேட்கிறா. ஏன் கொடுத்தான் மீனையும் தேனையும்? ராமா, நீயும் நானும் கொண்ட நட்பு மீன் இருக்கும் இடம் போல ஆழமானதாகவும், ராமா நீயும் நானும் கொண்ட நட்பு தேன் இருக்கும் இடம் போல உயர்வானதாக இருக்க வேண்டும் என்பதை சூசகமாக உணர்த்த மீனை தேனையும் கொடுத்தேன். தெரியாதா?
இதைத்தான் சொன்னான் ராமா, நீயும் நானும் கொண்ட நட்பு தேனிருக்கும் இடமோன்று உயரமானதாகும். ராமா, நீயும் நானும் கொண்ட நட்பு மீன் இருக்கும் இடமோன்று ஆழமானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக.
ஏய் ஏய், இப்ப இதைத்தானே நான் சொன்னேன்,
ஏதாவது வித்தியாசம் இருக்குல்ல,
நீ என்ன வித்தியாசமா சொன்ன?
மாடுலேஷன் இருக்குல்ல. ராமா போதா இல்லையா?
டேய், இது ஒரு வித்தியாசமாயா? கதையை தான் நான் சொல்லிட்டேனே.
இருந்தாலும் வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம் பாரா.
உங்களுக்கு பத்தாது, பக்குவம் பத்தாது.
அப்ப ராமாயணம் வேணாமா? ராமாயணத்தை விடு, வா ஐம்பெரும் காப்பியம் பேசுவோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, ஐம்பெரும் காப்பியம் பேசுவோமா?
பெருங்காப்பி வந்து இப்போ டைம் பத்தாது,
நேரம் ஆயிடுச்சோ? அப்ப சுருக்கிக்குவோம். சுலாமணி, நீலகேசி, நாககுமார காவியம், உதயன குமார காவியம், யசோதர காவியம், ஐஞ்சிறு காப்பியம் பேசுமா?
அது ரொம்ப சின்னது, நம்ம சர்வீஸ்க்கு அது பத்தாது.
உங்களை பொறுத்தமா தான் எனக்கு சின்னது சின்ன சரியா இருக்குமே.
அப்படியெல்லாம் ஒன்று சொன்னதில்லை.
அப்ப அது வேணாமா? அப்ப வா, திருமுருகாற்றுப்படை, பொருளாற்றுப்படை, சிறுபாராட்டுப்படை, பெருமானாற்றுப்படை, மதுரை காஞ்சி, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, மலை விழுகணம், 10 பாட்டு இருக்கு.
10 பாட்டு வராது.
ஏய் வருது.
எவ்வளோ பெரிய பாவாடையா இருந்தாலும் 8 பாட்டுக்கு மேலே வராது.
ஏய் 10 பாட்டு இருக்கியா?
இந்த ஆத்தாமார்கள் கேளு, எத்தனை தண்டி குண்டியா இருந்தாலும் 8 பாட்டுக்கு மேலே பாவாடை தைக்க மாட்டேன்.
என்ன கேட்க? மூஞ்ச முகர கட்டை பாரு.
முகர கட்டைகள பாவாடை குண்டு இதான்
ஏய் 10 பாட்டுனா இடுப்பு கட்ட பாவாடை இல்லையா? சங்க இலக்கியம்.
சங்க முறைக்கு தான் பாவாடை.
சங்க மறைக்க பாவாடையா? ஏய் 10 பாட்டு தெரியுமா தெரியாதா?
10 பாட்டு வராதே, 8 பாட்டு தாயா.
அப்ப அதை விடியா, எனக்கு அது வேணாமியா.
போன போயா.
அப்ப நெச்சனை, குறுந்தொகை, ஐங்குறு 100, 10 10, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, 8 தொகை தெரியுமா?
இந்த நாடகத்துக்கு எவ்வளவு தொகை உனக்கு தெரியுமா?
எனக்கு எப்படி தெரியும்? பேசுன உங்களுக்கும் சேகரப்பாவுக்கும் தானே தெரியும்.
அதை கூட மொத்தமா உன் கையில தந்துடுறேன், என்ன ஆளை விட்டுரு.
தெரியலா? அளவிடா.
பச்சை
புராண புயல் என்றார்கள், இலக்கிய இடி என்றார்கள், வசன மேதை என்றார்கள், கவிச்சுடர் என்றார்கள்.
யார் சொன்னா?
யார் சொன்னாவா? தொர்ராஜப்பா சொன்னாரு, மோதி பாரியானு.
ஐயோ, அவன் போற போக்குல சாம்பிராணி அள்ளி போட்டு போயிருக்கான்.
போற போக்குல
நான் பாட்டுக்கு சிவார அமான.
ஏய் மண்டக்கணமா உள்ள உட்கார்ந்திருந்த. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, 4 தடவை சத்தம் போட சொன்னேன். ஆனா நீ நம்ம பார்க்க வளர்ந்த பையன், நம்ம வளர்த்துட்ட பையன், இவனுக்கு நம்ம சோப்படுறதா அப்படின்னு நீ ஆணவமாக திமிராக உள்ள உட்கார்ந்திருந்தீங்க.
தப்பு, உங்க கருத்துக்கள் தப்பு.
ஏன்?
நான் ஆணவமா உட்காரல.
ஏய் சத்தம் போடாம திமிரா உட்கார்ந்திருந்த.
நீங்க சோப்போட சொல்லும் போது நான் அப்பத்தான் வெளியே இருந்துட்டு குண்டி கழுவிட்டு இருக்கேன். அங்க இருந்துகிட்டு சோப்பு போடுனா எப்படியா போடுவாங்க?